வணக்கம் மீடியா நண்பர்களா, வணக்கம். நம்ம பரமத்தி நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வந்து பிராந்தம் கிராமத்தில் வந்து மேட்டுக்கடைன்னு ஒரு ஏரியாவில் வந்து கடந்த 2009 வந்து பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த கோயில் வந்து 250 குடும்பத்துக்கு வந்து அந்த கோயில் காமாட்சி கோயில் இருக்குது. அதில் வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து அரசாங்கத்தில் வந்து தாசர் வந்து புதுசாக 2012 வந்து ஒரு பட்டா கொடுத்துருக்காரு. இது அளந்து கல் போட்டு ஊர் மக்களுக்கு இது வரைக்கும் கொடுத்து எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கல. கலெக்டரையும் பார்த்தாச்சு, தாசாரையும் பார்த்தாச்சு, அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லாத ஒரு 250 குடும்பம் பாதிச்சிருக்காங்க குடிப்பாட்டு தெய்வம். அதுக்கு போராடியும் பார்க்குறாங்க. அடுத்த கட்டம் எங்களுக்கு வந்து இந்த மனு ஏற்று வந்து செய்யலினா நாங்கள் வந்து சாலை மனு தயாராக இருக்கிறோம். எங்கள் ஊரை சேர்ந்த மக்கள் அவங்களுக்கு வேற என்னங்க ஐயா?
பட்டா கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பட்டா கேன்சல் பண்ணால் மக்களுக்கு.
இல்லைங்க, ஒரு பட்டா கொடுக்குறாங்க, ரத்து பண்ணாமல் இன்னொரு பட்டா கொடுக்குறாங்க. 2009 HST பட்டா ஒன்று கொடுக்குறாங்க. அது ரத்து பண்ணாதே இவங்க மீண்டும் வந்து ஒரு தனி நபர் முருகேசன் என்பவருக்கு ஒரு பட்டா கொடுக்குறாங்க. அவனுக்கு அது ஊரை சேர்ந்தவனுக்கு அவன் அரசியல் பலத்தை பயன்படுத்தி ஒரு பட்டா வாங்கிட்டு கோயில் கட்ட விடாமல் கோயிலுக்குள்ள உள்ள விடாமல் மக்களை தடுக்கிறாங்க.
அது எந்த வருஷம் கொடுத்தாங்கன்னா?
வந்து 2011 கொடுத்துருக்காங்க.
அவர் எந்த கட்சிக்காரருங்க?
அவர் வந்து திமுக மாதிரி தெரியுதுங்க. திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்தனால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க.
பணபலம் இருக்கிறதுனால எங்கள் சைடு இருக்கவங்க எல்லாமே கல் உடைக்கிறவங்க தான். ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாருமே கூலி தொழிலாளிக்கு போகிறவங்க. இவர் கிட்டத்தட்ட 2021லேருந்து ரெண்டாவது தாத்தா போய் ஆடியோ கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 100 பெட்டிஷன் கொடுத்துருப்பாரு. அவர்கிட்ட 100 பெட்டிஷனுமே இருக்குது. நாங்கள் போன டைமுமே வந்து கலெக்டர் பெட்டிஷன் கொடுத்தோம், மீடியா கிட்டேயும் கொடுத்தோம், இந்த டைமும் வந்து கொடுக்குறோம். எங்கள் அக்காலாம் விட்டால் நாளைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், இந்த கோயிலால் தான் பண்ணிக்குவேன்னு சொல்கிறாங்க. நான் சொல்லுங்க உங்களோட தரப்பு தான்
இல்லை இல்லை, நீ
இல்லை இல்லை,
எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க.
பேசி ஒரு ஆள் பேசுமா.
ஒரு கோயிலுக்காக ஒரு உயிர் இழந்தாதான் வந்து அரசாங்கம் கேட்குமா? இல்லை சொல்லுங்க சார். எல்லாரும் நாங்கள் எத்தனை டைம் தான் வந்து கலெக்டரேட்ல வந்து நிற்கிறது, எத்தனை பேர்கிட்ட தான் நாங்கள் கொடுக்கறது? இவங்க வேலையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக கூலி வேலைக்கு போகல. இப்போ சாப்பாடுக்கே கஷ்டப்படுற ஒரு சாதாரண வருமானமே இல்லாத ஒரு மக்களை ஒரு தனிப்பட்ட நபருக்காக அரசாங்கம் எங்களை எவ்வளோதான் தண்டிக்கும்? எங்களுக்கான தீர்வு எப்போதான் கிடைக்கும்? யார் தான் கொடுப்பா?
உங்கள் பேர்?
பேர்?
வேற என்னம்மா?
அப்படியா? அது எங்கள் கோயில் தான்.